Welcome to studio news ரக்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா அமைதியாக நடக்காது, மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைகள் வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பிரச்சனைக்குரிய நபர் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தன் கையில் 20 எம்எல்ஏக்கள் இருக்கதா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த 20 எம்எல்ஏக்களும் செயற்குழு கூட்டத்தில் ஏதாச்சும் பிரச்சனை எழுப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த 20 எம்எல்ஏக்களும் செயற்குழுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முடியே வந்து எஸ்பி வேலுமணி ஆதரவு நிலையிலிருந்து எடப்பாடி ஆதரவுக்கு வந்துட்டாங்க தான் சொல்கிறாங்க. அதாவது vitamin c கொடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இழுத்துட்டாரு. அதனால் எஸ்பி வேலுமணி ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்காரு. எஸ்பி வேலுமணியை நீக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு. ஓபிஎஸ் எப்படி நீக்கப்பட்டாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியும் நீக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. சீனியர்லாம் அமைதி ஆனாலுமே எஸ்பி வேலுமணி நீக்கிற பட்சத்தில் அதில் மிகப்பெரிய லெவலில் பிளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிளவை சமாளிக்க தான் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு அந்த ஒரு திட்டத்தை வந்து அதிமுகவில் கொண்டு வரணும். ஆனால் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷயமே பார்த்தீங்கன்னா செயற்குழுல பேசப்படவே இல்லை. ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் அதிகாரம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டுருந்தார். பட் அதெல்லாம் பேசவே இல்லை. சுமூகமாக முடிக்கணும். படிப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் எப்படி வந்து சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டாரோ தூக்கி போட்டாரோ அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டாரு. சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரையும் யூஸ் பண்ணி தூக்கி போகிறது மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் கொண்டு வந்து இந்த வர்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஃபேஸ் பண்ணிட்டு அவரையும் தூக்கி போடலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்துச்சு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை. பதவி என்ன பதவி, அதாவது பொருளாளர் பதவி, துணை பொதுச்செயலாளர் பதவி தந்தாலும் வேணான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. இதுக்கு முக்கியமான பெண்ணில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் இருக்காரு. வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸாக போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரோ அதுதான் ஓபிஎஸ் கேட்டு வர்றாரு. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றம் ஏற்படுன்ற நிலை தான் இருக்குது. அந்த மாற்றத்தை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து பிரதான வழக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தாலுமே இது வந்து மூல வழக்கு, இது சிவில் நீதிமன்றத்தில் பார்த்துக்கணுன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தின்படி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வழக்கு நடந்துருக்கு. அதில் அந்த வழக்கில் மனுவில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியில் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் அந்த மனுவில் போட்டிருக்காரு. அதே மாதிரி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு நடந்துச்சு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குக்கும் முடிவே பார்த்தீங்கன்னா இந்த சிவில் நீதிமன்றத்தை தான் கிடைக்கும்ன்ற மாதிரி தான் ஒரு யோசனையில் இருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பைலா மாற்றினது அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சிக்குவார். அதே மாதிரி ஓபிஎஸ் எதுக்கு நீக்கலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு கேட்கும்போது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக எதிராக நின்றுட்டாரு, பைலால பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எதிராக நின்றா அவரை இணைக்கணுன்ற மாதிரி அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக பைலால இருக்குது. பட்டு பைலாப்படியே எல்லாரும் நடந்துக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் பொதுச்செயலராக. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைலா யாருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மதிக்கவே இல்லை, ஃபாலோ பண்ணலன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆக முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எடப்பாடிக்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் ஆதரவு இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளராகவே ஆனார். ஆனால் அதே அடிமட்ட தொண்டர்கள் 80% பேர் ஆதரவு இருந்தால் தான் பொதுச்செயலாளர் ஆக முடியும்னு சொல்கிறான் பைலா. அதே மாதிரி சசிகலாச்சி இணைக்க வேண்டியதுதானே. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எதிர்த்து நின்றாரு பலாப்பழ சின்னத்தில். சசிகலா இணைக்கிறதுல என்ன இருக்குது, தயக்கம் இருக்குன்ற மாதிரி கேட்கும்போது சசிகலா பார்த்தீங்கன்னா இணைக்க மாட்டேன், வெளியிருந்து ஆதரவு கொடுக்க சொல்லுங்க, நான் ஆதரவு வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதில் பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர்கள் என்னையா இவர் பிடிச்சி பேசுறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடுப்பாகி போயிட்டாங்க. இதெல்லாம் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டுக்குள்ள இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போனதுக்கே பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லாட்டியும் பட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நொறுங்கி போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியோட லெஃப்ட்டு ரைட்டு நிறைய பேர் இருந்தாங்க. சேலம் இளங்கோலாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்ட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த எஸ்பி வேலுமணி ஆதரவு எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுத்தனால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒன்றும் லாபம் இல்லை. சீனியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போர்க்கொடி சீனியர்களும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவரில் ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் இருக்காங்கன்னா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதை மீறி எதுவும் பண்ண முடியாது. இப்போ இந்த 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், சார்பு பதவியெலாம் இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தலை வச்சு மாற்றுறதுக்கான முயற்சிலாம் ஈடுபடுறாரு. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவு மனநிலையில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா பதவியில் கொண்டு வரணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சீனியரை டம்மியாக்கி விட்டே போகலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜெயலலிதா அப்போ அதே மாதிரி சசிகலா வந்து கையில் வந்து கட்சி கிடந்துச்சுன்னா அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும், அவங்களுக்கு கப்பம் கட்டணும் ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவானால தான் அந்த மனையிலேருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா முன்னாள் அமைச்சரும் ஆதரவு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஃப்ரீயாக விட்டார், எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க விட்டார். ஆனால் இப்போ போக போக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவே மாறிட்டு வர்றாரு. ஜெயலலிதாவே மாறிட்டு வர்றாருன்னா அவர் நடை, உடை, பாவனை, அந்த அதிகாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்படி வந்து ஜெயலலிதா எப்படி நடந்துக்கிட்டோம் அதே மாதிரி நடந்துக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சசிகலா எப்படி நடந்துக்கிட்டாலும் இந்த கப்பம் கட்டுறது அந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்க பார்த்தீங்கன்னா தலைமைக்கு கட்டணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஜூனியர்களை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வந்து தன்னை பொதுச்செயலாளர் ஏற்றுக்கணும், தன்னை மீறி எதுவும் நடக்கக்கூடாதுன்ற அளவுக்கு போகிறாங்க. இதே சீனியர்கள் இருந்தால் நம்ம எடப்பாடி தானே, நம்ம புறநகர் மாவட்ட செயலாளர் தான் எல்லாருமே பார்க்குறாங்க, நம்ம சம காலத்தில் வந்தவர் தானே, இவருக்கு எதுக்கு நம்ம வந்து எதுவும் எல்லாம் பேசணுமா, பெரிய லெவலில் மதிப்பு இல்லை. இதனாலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு முன்னாள் அமைச்சரும் கேட்கறனால அவரோட அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா பயன்படுத்த முடியாமல் ஒரு சூழ்நிலை முடங்கி இருக்காரு. இரட்டை தலைமை இருக்கும்போது அப்படி தான் சொல்லிட்டாரு, என்னால் பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை இருக்கனால முடிவெடுக்க முடியல, நான் ஒரு விஷயம் முடிவெடுக்கிறதுக்குள்ளே அது கைமீறி போயுதுன்ற மாதிரி. அதே மாதிரி தான் இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்கும் போது தேர்தல் தோல்வியப்போ அந்த ஓபிஎஸ்னால தான் தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஓபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் 10 தேர்தல் சந்திச்சிருக்காங்க. அந்த 10 தேர்தல் மிகப்பெரிய தோல்வி. இப்போ அந்த ஒரு விஷயம் சொல்லவே முடியாது, எடப்பாடி பழனிசாமி 10 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் அணியெல்லாம் தொடர்ந்து சொல்லும்போது ஓபிஎஸ்ஸை நோக்கி எடப்பாடி பழனிசாமி சொல்கிற வரையும் ஓபிஎஸ் வந்து திமுக பி டீம்ன்ற மாதிரி, இங்கிட்டு ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் பி டீம். அதனால தான் கொடநாடு விஷயம் வெளியே வரலவே இல்லை. ஆகுனா அந்த கொடநாடு தான் இழுக்கிறாங்க. ஏன்னா கொடநாட்டில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலான விஷயத்தில் வந்து கோர்த்துடுறாங்க. அதே மாதிரி தனபால்னு சொல்கிறவர் அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு டிரைவராக இருந்தவர் பார்த்தீங்களா, அவர் இறந்தார் பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர் தனபால் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மேலே தான் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தார். இதுவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கட்சியில் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உட்கட்சியிலே ஏகப்பட்ட பெரிய சிக்கல்கள் இருக்குதான். சிக்கல் இல்லாமல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை. கட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுறாரு. அதிமுக முன்னேறணும், அதிமுக பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு ஆட்சி வரணுன்றலாம் பார்க்கவே இல்லை. தன்னோட கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கணும், யாரையும் பார்த்தீங்கன்னா வர விட்டுறக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் தான் முயற்சி பண்ணிட்டு வரான்ற ஒரு பேச்சும் பார்த்தீங்கன்னா இப்போ டாக் போயிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை காலி பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முழு மூச்சாவே வேலை செஞ்சுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. பட் செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது, பொதுக்குழு நடக்கும்போது மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றம் தெரியுன்றாங்க. ஏன்னா பொதுக்குழு பார்த்தீங்கன்னா 2000 சொச்சம் உறுப்பினர்கள் கொண்ட ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் அதிருப்தி உருவாகும். செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியாக முதலீடு பண்ணி நிர்வாகம் மேலே திணிக்கிறாரு. ஆனால் பொதுக்குழு அப்படி வந்து பண்ண முடியாது. பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட 3000 உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒரு சூழ்நிலை எடப்பாடியால் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுன்ற மாதிரி தான் வந்து தகவல் வெளியாக இருக்குது. இதனாலவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கின்ற குரல் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கதா தகவல் வெளியிருக்கனால எடப்பாடி பழனிசாமி மேலும் சிக்கல் தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.